Welcome to trending samayal friends. இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட அப்டேட் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இதே மாதிரி நிறைய டிப்ஸ் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. ஃப்ரீ டைம் இருந்ததுன்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இன்றைக்கான டிப்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு பால் பவுடர் யூஸ் பண்ணி நம்ம சேனலில் ஒரு பால்கோவா ரெசிபியும் நான் வந்து போட்டிருந்தேன். ஸோ அது வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி இந்த பால் பவுடர் யூஸ் பண்ணி டக்குன்னு ஒரு டீ வந்து நல்லா டேஸ்ட்டாக எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து பால் பவுடர் நம்ம வீட்டில் வந்து இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ஒரு எமர்ஜென்சிக்கு நம்மக்கிட்ட பால் இல்லை அப்படின்னா ஒரு கெஸ்ட்டு வராங்க அப்படின்னும் போது டக்குன்னு அந்த பால் பவுடர் யூஸ் பண்ணி நம்ம வந்து டீ போட்டு கொடுத்துடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு டேஸ்டியான டக்குன்னு போடக்கூடிய டீயை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போது இதில் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையான அளவுக்கு வந்து டீ போட போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கான அளவு நான் இன்றைக்கி டீ போட்டுக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நான் வந்து செய்கிறது தான். ஸோ பால் இருந்தாலுமே எனக்கு இந்த மாதிரி வந்து பால் பவுடர் யூஸ் பண்ணி டீ போடுறது ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது தேவையான அளவுக்கு டீ தூளும் சர்க்கரையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த சாயம் வந்து தண்ணியில் இறங்குற வரைக்கும் அது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து பால் பவுடரில் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ பால் பவுடர் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஒருத்தருக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு பேருக்கு அப்படிங்கிறதுனால நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஸ்பூன் வரைக்கும் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த டிகாஷன் வந்து நல்லா கொதிச்சுட்ருக்கு இல்லையா, இந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே டைரெக்டாக இதில் வந்து ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். அந்த பால் பவுடரில் நல்லா சூடாக இருக்கும்போதே நல்லா சுட சுட அந்த பால் பவுடரில் நம்ம வந்து சேர்த்துக்கணும். இல்லைன்னா வந்து பால் உங்களுக்கு அந்த பவுடர் இருக்கு இல்லையா, அது வந்து டக்குன்னு கட்டி ஆகிடும் அங்கங்கே. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு அதே பேனில் ஒரு ஆற்று ஆற்றிட்டு இந்த மாதிரி வந்து திரும்பவும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்டியான ஒரு பால் பவுடரில் போட்டு டீ சூப்பராக உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் மில்க் மைடு வந்து யூஸ் பண்ணி ஒரு டீ ரெசிபி போஸ்ட் பண்ணியிருந்தேன். இப்போ வரைக்கும் சூப்பரான கமெண்ட்ஸ் அதுக்கு வந்துட்டுருக்கு. வேணும்னா சொல்லுங்கள், இன்னொரு தடவை அந்த டீ ரெசிபி ஷேர் பண்ணுறேன். செகண்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி meeshoல இருந்து ஒரு ப்ளவுஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதாவது ஆரி ஒர்க் டிசைன் போட்ட ப்ளவுஸ் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். ஆல்ரெடி நான் வந்து ஒரு ப்ளவுஸ் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த ப்ளவுஸ் பார்த்துட்டு என் வீட்டில் வந்து வேலை செய்கிற பொண்ணு எனக்கும் ஆர்டர் போட்டு கொடுங்கக்கா ஒரு ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ரெட் கலர் ப்ளவுஸ் வந்து நான் ஆர்டர் போட்டிருந்தேன். கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லைங்க இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக, அதுவும் பார்த்த உடனே மனசுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த கிளாத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வெல்வெட் கிளாத்து. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா தான் இதோட ப்ரைஸு. ஸோ நம்ம இதை வந்து வெளியில் கொடுத்து தைக்கிறோம் அப்படின்னும் போது காஸ்ட் வந்து ரொம்பவே அதிகமாகும்.
எல்லாமே முன்னாடி நெக்கும் சரி பேக் நெக்கும் சரி ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக இருந்தது. அவங்க உள்ளே கொடுத்துருக்கிற அந்த லைனிங் கிளாத்து கூட அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொக்கி மாட்டுற இடத்துல வந்து நடுவில் அந்த பீஸ் வந்து அப்படியே சேர்த்து வச்சு தைச்சிட்ருக்காங்க. அது வந்து நம்ம அப்புறமா பிரித்து விட்டுடலாம். லைட்டாக ஒரு நூல் மட்டும் போட்டு ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. லைட்டாக அதை வந்து நம்ம பிரித்து விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து இதுவாகிடும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நெக்கோட டிசைனாக இருக்கட்டும், அதோட அந்த ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷன்லாம் வருது அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஆரி ஒர்க்கு வெளியில் கொடுத்து போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக காஸ்ட்டு வந்து தௌசண்ட்க்கு மேலே தான் இருக்கும் இல்லையா? அதுவும் இந்த மாதிரி ஒர்க்கு வேணும் அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட கூட வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் மீஷோவில் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி ஒரு பிங்க் ப்ளவுஸ் வந்து வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதுதான் இந்த ப்ளவுஸு. இந்த வீடியோ வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது. பர்சனலாக எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப திருப்தியாக இருந்தது. அதனால உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த பிங்க் ப்ளவுஸ் வந்து நான் ஆல்ரெடி வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த ப்ளவுஸ் தான். இந்த ப்ளவுஸை பார்த்துட்டு தான் அந்த பொண்ணு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே நான் வந்து லிங்க் வாட்ஸ்அப்லேயும் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வந்து ஒரு சில ப்ளவுஸ் நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு அவசரத்துக்கு நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னாலும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு வந்து வேர் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி இதோட சைஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் முப்பத்தி எட்டு வந்து கொடுத்துருந்தேன். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஆர்டர் போடும்போது நமக்கு சைஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து ஃபிட்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? ஸோ அதனால நான் வந்து தேர்ட்டி எயிட் வந்து கொடுத்துருந்தேன். தேர்ட்டி எயிட் வரைக்குமே வந்து கொடுத்துருந்தாங்க சைஸு. அது மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே வந்து சைடில் எல்லாமே வந்து ஃப்ரீயாக துணி வந்து நிறையா விட்டே ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. நமக்கு இன்னுமே வந்து சைஸ் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து உள்ள த துணியை வந்து நம்ம பிரித்து கூட விட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தெட்டு சைஸ் வந்து போட்டிருந்தேன். எனக்கு கொஞ்சம் லூஸாக தான் இருந்தது. ஸோ சைடில் கை பக்கம் எல்லாமே நான் வந்து கொஞ்சம் உள் பக்கமாக அடித்து எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே கொடுத்துருக்கிற லைனிங் துணி கூட ரொம்பவே பர்ஃபெக்டாக நல்லா திக்காகவே வந்து கொடுத்துருந்தாங்க. தையலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து விட்டு அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சைஸ் வந்து சின்னதாக வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்சம் பெரிய சைஸாகவே வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ எனக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து பிரித்து அடிக்கிற மாதிரியே வந்து இருந்தது. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து இந்த மாதிரி வாங்கி வேர் பண்ணலாம். பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் வந்து நம்ம லிக்விட் மட்டும்தான் சேர்த்து வந்து துணி துவைக்க முடியும். லிக்விட் வந்து இல்லாத சமயத்தில் நம்மக்கிட்ட துணி பவுடர் தான் இருக்குது அப்படின்னும் போது துணி பவுடர் யூஸ் பண்ணி நம்ம வந்து துணி துவைக்கிறோம் அப்படின்னா துணிகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த பவுடர் வந்து கரையாமல் அங்கங்கே ஒயிட் ஒயிட்டாக வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும். இதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பிளாக் கலர் ட்ரெஸ்லாம் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா ஒயிட் ஒயிட்டாக பிடிச்சிக்கிட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு வேலை வந்து நமக்கு வச்சு விட்டுரும் இல்லையா? ஸோ அது வந்து எப்படி ஈஸியாக நம்ம வந்து சரி பண்ணலாம், துணி பவுடர் யூஸ் பண்ணி லிக்விடு வந்து துவைக்கிற மாதிரியே எப்படி நம்ம வந்து துவைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பத்து ரூபாய் பாக்கெட்டு சர்ஃப் எக்ஸல் இது வாங்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு சாக்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் துணி பவுடர் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. துணியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த சாக்ஸுக்குள்ளே வந்து பவுடர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம வந்து வாஷிங் மிஷினில் சேர்த்து துணி துவைக்கும் போது இந்த மாதிரி ஒயிட் ஒயிட்டாக வந்து துணிகளில் ஒட்டவே ஒட்டாது. ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்து துணி துவைக்கிறதுக்கும். பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து துணி பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். அது கூட வந்து இந்த மாதிரி வாசனைக்காக டவ் சோப்பு வந்து எடுத்திருக்கேன். அது வந்து இந்த மாதிரி துருவுறதை யூஸ் பண்ணி லைட்டாக வந்து கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் வர வரைக்கும் நம்ம வந்து துருவி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட துணி பவுடர் காலியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி லிக்விடு காலியாகிடுச்சு அப்படின்னாலுமே நீங்கள் இந்த மாதிரி வாசனையாக சோப்பு ஏதாவது வீட்டில் இருக்குது, குளிக்கிற சோப்பெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி சோப்பில் லைட்டாக துருவிட்டு நீங்கள் இந்த மாதிரி சாக்ஸில் வந்து சேர்த்து துணி துவைச்சிங்க அப்படின்னாலும் நல்லாவே துவைக்கும். அதே சமயத்தில் கம்ஃபர்ட் போட்ட மாதிரி நல்ல ஒரு வாசமும் கொடுக்கும் உங்களுக்கு. பாருங்கள், அந்த மாதிரி நான் வந்து லைட்டாக துருவி எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமே சேர்த்து ஒரு ஒரு ஸ்பூன் வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதையும் வந்து நம்ம அந்த சாக்ஸில் வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து துணி துவைக்கிறதுக்கு அந்த வாஷிங் மிஷினில் வந்து சேர்த்து விட்டுடலாம். வாஷிங் மிஷினில் துவைக்கலை அப்படின்னாலும் நீங்கள் வந்து சாதாரணமாக பக்கெட்டில் துணி ஊற வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி துருவிட்டு நீங்கள் வந்து துணிகளோட சேர்த்து இதை வந்து கலந்து ஊற வச்சுட்டு அப்புறமா துணி வந்து துவைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி வந்து வாஷிங் மிஷினில் வந்து சேர்த்து விட்டுடலாம். இப்படி செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நமக்கு. கொஞ்சமான செலவில் நம்ம வந்து துணியும் அதிகமாக துவைச்சிடலாம். அதே மாதிரி நல்லா வாசமாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த ஒயிட் ஒயிட்டாக உங்களுக்கு வந்து துணிகளில் ஒட்டவும் ஒட்டாது. ஸோ ஒரு தடவைக்கு ரெண்டு வேளை வந்து நமக்கு வைக்கவும் வைக்காது. ஈஸியாகவும் நம்மளோட வேலைகளை முடிச்சிடலாம். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் மறக்காமல் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.